அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களிடம் நன்றாக பழகி உங்களை பல விதத்தில் அவர்களுடைய தேவைக்காக பயன்படுத்தி கொண்ட உறவினர்கள் அல்லது நண்பர்கள் ஏதோ ஒரு சமயத்தில் உங்களுக்கு எதிரிகளாக மாறி உங்களை மறைமுகமாக பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உங்களுக்கு எதிராக செய்த பில்லி, சூனியம், ஏவல் மற்றும் செய்வினை ஆகிய பிரச்சனைகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தால், இவ்வாறு செய்த நபர்களுக்கே அவர்கள் செய்த மேற்சொன்ன பிரச்சனைகளை திருப்பி அனுப்புவதற்கான வழிமுறைகள் பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களிடம் அன்பாக பழகி நல்லவர்கள் போல் நடித்து உங்களை பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய தேவைகள் முடிந்த பிறகு உங்களை சண்டையிட்டு பிரிந்து இருக்கக்கூடிய அல்லது சண்டை எதுவும் போடாமல் ஒதுங்கி இருந்து கொண்டு உங்களுக்கு மாந்திரிக வேலைகள் செய்து செய்வினை, பில்லி சூனியம், ஏவல் இவற்றால் உங்களை பாதித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களை அவர்கள் செய்யக்கூடிய அதே பாதிப்புகளை அனுபவிக்கச் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், உங்களை பாதிக்கக்கூடிய நபரை பற்றி உங்களுக்கு தெரிந்திருந்தால் அவருடைய ஃபோட்டோ, பெயர் மற்றும் வேறு சில விஷயங்களை தெரிந்து வைத்துக்கொண்டு நாம் கொடுக்கக்கூடிய சில பொருட்களை நாம் சொல்லுகின்ற வழியில் நீங்கள் முறையாக செய்யும் பொழுது, அதை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு எதிராக யார் எந்த விதமான மாந்திரிக வேலைகள் செய்திருந்தாலும் அந்த பாதிப்பானது அவர்களையே திரும்பச் சென்று தாக்கும். இந்த பாதிப்பை உங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய எதிரிகளுக்கு செய்யக்கூடிய முறைப்படி பூஜை செய்யப்பட்ட பொருட்கள் தேவைப்படும் நபர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். மேற்சொன்ன பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் நீங்களாகவோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களாகவோ இருக்கும் பட்சத்தில் இந்த வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.